வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களிடம் உள்ள அரிய வகை நாணயங்களை பற்றி தெரிந்து கொள்வது எப்படி? சுதந்திர இந்தியாவில் 1950 முதல் நாணயங்கள் வெளியிடப்பட்டன. அவைகளில் பல நாணயங்கள் விலை போகக்கூடிய அரிய வகை நாணயங்கள் உள்ளன. நாணயங்களில் அரிய வகை பல நூறு இருந்தாலும் பொதுமக்கள் சுலபமாக அடையாளம் காணக்கூடிய நாணயங்கள் சில நூறு உள்ளன. அவைகள் வருடங்கள் மற்றும் தனி நாணய சாலை நாணயங்கள். இந்த இரண்டு வகை நாணயங்கள் மட்டும் பொதுமக்கள் சாதாரணமாக சுலபமாக நாணய சேமிப்புகளில் உள்ளதை அடையாளம் காண முடியும். அதுபோன்ற நாணயங்கள் 1950 முதல் 2025 வரை வந்துள்ள நாணயங்கள் பற்றி விவரங்களை சுலபமாக இந்த காணொலியில் காணலாம். அந்த நாணயங்களின் 2025 வருட சந்தை மதிப்பு என்ன என்ற எல்லா விவரங்களையும் இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம். நம் எல்லோருக்கும் தெரிந்த நாணயங்கள் இரண்டு வகை. ஒன்று மக்கள் புழக்க பொது நாணயங்கள், அதாவது ஜெனரல் சர்க்குலேஷன் காயின்ஸ். இரண்டாவது நினைவு நாணயங்கள், commemorative coins. இந்த இரண்டு வகை நாணயங்கள் பற்றிய காணொலியை ஒரே காணொலியாக உருவாக்கினால் மிகப்பெரிய காணொலியாகிவிடும். ஆகவே நாம் இந்த காணொலியில் ஜெனரல் சர்க்குலேஷன் காயின் பற்றி விவரங்களை பார்க்கலாம். அடுத்த காணொலியில் நினைவு நாணயங்கள் விவரங்களை பார்க்கலாம். இந்த காணொலியில் நாம் 250 ரூபாய்க்கு மேல் விலை போகக்கூடிய நாணயங்கள் மட்டும் இந்த காணொலியில் பட்டியலிட்டுள்ளோம். அந்த நாணயங்கள் 1 பைஸ் முதல் 20 ரூபாய் வரை நாணயங்கள் உள்ளன. நாம் 1 பைஸ் முதல் துவங்கி 20 ரூபாய் வரை வரிசையாக ஒவ்வொன்றாக பார்க்கலாம். 1 பைஸ் 1953 ஹைதராபாத் நாணய சாலை, 1954 ஹைதராபாத் நாணய சாலை, 1955 ஹைதராபாத் நாணய சாலை, 1960 1 நயா பைசா நாணயம் ஹைதராபாத் மற்றும் கல்கத்தா நாணய சாலை நாணயம், 1965 பாம்பே நாணய சாலை நாணயம், 1969 1 பைசா ஹைதராபாத் நாணய சாலை நாணயம், 1970 கல்கத்தா நாணய சாலை நாணயம் 1 பைசா போன்றவைகள் 250 ரூபாயிலிருந்து வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 2 பைசா மற்றும் அரையணா நாணயங்கள். அரையணா நாணயத்தில் 1950, 1954, 1955 500 ரூபாய் முதல் 6000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது.
1960 கல்கத்தா நாணய சாலை நாணயம் 300 ரூபாய் விலை மதிப்பு கொண்டது. 1969 2 பைசா 4000 ரூபாய் விலை மதிப்பு உள்ளது. 1975 2 பைசா 1000 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு உள்ளது. 1979 ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் 1000 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. 3 பைசா நாணயங்கள் 1964 கல்கத்தா நாணய சாலை நாணயம், 1966 ஹைதராபாத் நாணய சாலை நாணயம், 1967 ஹைதராபாத் நாணய சாலை நாணயம், 1969 ஹைதராபாத் நாணய சாலை நாணயம், 1970 கல்கத்தா நாணய சாலை நாணயம். இந்த நாணயங்கள் 250 ரூபாய்க்கு மேல் விலை மதிப்பு கொண்டவைகள். 5 பைசா நாணயங்கள் மற்றும் ஒரு அணா நாணயங்கள். ஒரு அணா நாணயம் 1950 54. 2 ஒரு அணா நாணயங்கள் 500 ரூபாய் முதல் 1500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மற்ற 1960 பாம்பே கல்கத்தா ஹைதராபாத், 1961 ஹைதராபாத், 1962 ஹைதராபாத், 1963 ஹைதராபாத், 1964 ஹைதராபாத், 1965 ஹைதராபாத், 1966 பாம்பே கல்கத்தா, 1969 பாம்பே, 1970 பாம்பே கல்கத்தா ஹைதராபாத், 1975 கல்கத்தா, 1976 ஹைதராபாத், 1980 பாம்பே கல்கட்டா, 1984 சி 1.5 கிராம் உள்ள சத்தியமே ஜெயத்தை எழுதப்பட்ட நாணயம் மற்றும் 1985 பாம்பே கல்கத்தா நாணயம், 1990 பாம்பே நாணயம் போன்ற 17 நாணயங்கள் 250 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 10 பைசா நாணயங்கள் மற்றும் 2 அணா நாணயங்கள் 1950, 1954, 1955 2 அணா நாணயங்கள் 2000 ரூபாய் முதல் 80,000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. இதர நாணயங்கள் 1960 பாம்பே, 1961 ஹைதராபாத், 1962 ஹைதராபாத், 1963 ஹைதராபாத், 1964 ஹைதராபாத், 1965 ஹைதராபாத், 1966 ஹைதராபாத், 1967 பாம்பே கல்கத்தா ஹைதராபாத், 1973 ஹைதராபாத், 1974 ஹைதராபாத், 1976 கல்கத்தா, 1977 Bombay Calcutta, 1978 Bombay Calcutta Hyderabad, 1979 Hyderabad, 1990 Bombay, 1993 Bombay, 1990 Calcutta, 1992, 1993, 1997 Bombay, 1998 Bombay Calcutta நாணயங்கள் 250 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 20 பைசா நாணயங்கள் 1968 கல்கத்தா, 1969 கல்கத்தா, 1992 ஹைதராபாத், 1994 ஹைதராபாத், 1996 ஹைதராபாத், 1997 ஹைதராபாத் போன்ற 6 நாணயங்கள் 250 ரூபாய் முதல் 3500 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 25 பைசா மற்றும் 4 அணா நாணயங்கள் 1950 பாம்பே கல்கத்தா, 1955 பாம்பே, 1957 பாம்பே கல்கத்தா, 1959 பாம்பே கல்கத்தா, 1967 பாம்பே கல்கத்தா, 1968 கல்கத்தா, 1972 கல்கத்தா, 1980 பாம்பே, 1980 கல்கத்தா, 1981 கல்கத்தா ஹைதராபாத், 1982 பாம்பே கல்கத்தா, 1984 ஹைதராபாத், 1985 பாம்பே, 1989 ஹைதராபாத், 1990 பாம்பே, 1992, 1997 ஹைதராபாத், 1993 பாம்பே கல்கத்தா ஹைதராபாத் போன்ற நாணயங்கள் 250 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 50 பைசா நாணயங்கள் மற்றும் 8 அணா நாணயங்கள் 1950, 1951, 1955, 1957, 1959, 1968, 1975 ஹைதராபாத், 1976 ஹைதராபாத், 1977 ஹைதராபாத், 1978 பாம்பே, 1980 கல்கத்தா, 1983 கல்கத்தா, 1986 பாம்பே, 1988 நொய்டா, 1989 ஹைதராபாத், 1990 பாம்பே, 1988 கல்கத்தா, 1992 கல்கத்தா, 1993 பாம்பே கல்கத்தா ஹைதராபாத், 1997 கல்கத்தா ஹைதராபாத், 2012, 2016 போன்ற நாணயங்கள் விலை மதிப்பு கூடிய நாணயங்கள் 250 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது.
1 ரூபாய் நாணயங்கள் 1950, 1954, 1962, 1970, 1982 பாம்பே, 1983 ஹைதராபாத், 1984 ஹைதராபாத், 1986 ஹைதராபாத், 1988 நொய்டா, 1989 நொய்டா, 1991 நொய்டா, 2004 பாம்பே, 2006 நொய்டா, 2021 பாம்பே, 2022 பாம்பே போன்ற நாணயங்கள் 1500 ரூபாய் முதல் 3 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 2 ரூபாய் நாணயங்கள் 1990 ஹைதராபாத், 1992 நொய்டா, 1994 நொய்டா, 1996 கல்கத்தா நொய்டா, 2004 பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், 2021 ஹைதராபாத் போன்ற 6 நாணயங்கள் விலை மதிப்பு கூடியது. 5 ரூபாய் நாணயங்கள் 2004 ஹைதராபாத் கல்கட்டா, 2007, 2022 கல்கத்தா, 2021 போன்ற பாம்பே போன்ற நாணயங்கள் விலை மதிப்பு கூடியது. 10 ரூபாய் நாணயங்கள் 2005, 2007, 2022 கல்கத்தா, 2021 நொய்டா, 2024 பாம்பே போன்ற 5 நாணயங்கள் விலை மதிப்பு கூடியது. 250 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. 20 ரூபாய் நாணயங்கள் 2021 அகம் நாணயம் 20 ரூபாய் மற்றும் 2022 ரெயின்ட்ராப் நாணயம் 20 ரூபாய் போன்ற 2 நாணயங்கள் 250 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. நாணயவியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Nanayak Kalanjiyam காணொலியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.